மூன்றாம் பாவம். ஒரு ஜாதகருடைய மூன்றாம் பாவத்தை பார்த்தால் சில விஷயங்கள் நமக்கு புரியும். அவருக்கு வீரம் இருக்குமா? அவருக்கு சகோதர சகோதரிகள் இருக்கிறார்களா? அவர்களுடனான உறவு எப்படி இருக்கும்? அதிலும் குறிப்பாக இளைய சகோதர சகோதரிகளை பற்றி இந்த மூன்றாம் பாவம் தெளிவாகவே விளக்கும். அதே போல ஒரு ஜாதகருக்கு காது மற்றும் கழுத்து, தோள்பட்டை போன்ற இடங்களில் ஏதாவது பாதிப்பு ஏற்படுமா என்பதையும் இந்த மூன்றாம் இடம் விளக்கும். ஒரு ஜாதகருடைய தந்தையின் மரணம் எப்படி நடக்கும் என்பதையும் இந்த மூன்றாம் வீட்டை வைத்து நாம் தெரிந்து கொள்ளலாம். இந்த மூன்றாம் வீட்டில் இருக்கின்ற கிரகங்கள், மூன்றாம் வீட்டை பார்க்கும் கிரகங்கள், மூன்றாம் இடத்தின் அதிபதி, மூன்றாம் இடத்திற்கான காரகன், இவர்கள் எல்லாம் சேர்ந்துதான் இந்த மூன்றாம் வீட்டின் பலனை தருவார்கள். மூன்றாம் வீட்டின் அதிபதி தரும் பலனை நாம் முன்பே ஒரு வீடியோவில் சொல்லியுள்ளோம். ஆகவே இதில் மூன்றில் உள்ள கிரகங்கள், மூன்றாம் வீட்டை பார்க்கும் கிரகங்கள் போன்றவற்றை பற்றி இதில் பார்ப்போம். விளக்கமாக இதை பார்ப்பதற்கு முன்னால் இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் வர பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. ஒரு ஜாதகருடைய ஜென்ம லக்கினத்திற்கு மூன்றாம் வீட்டில் சுப கிரகங்கள், அதாவது குரு, சுக்கிரன், புதன், சந்திரன் போன்ற சுப கிரகங்கள் இருந்தால் அல்லது இந்த சுபகிரகங்கள் அந்த மூன்றாம் வீட்டை பார்த்தால் அந்த ஜாதகரின் சகோதர சகோதரிகளுக்கு தீர்க்க ஆயுள் இருக்கும். ஒருவேளை மூன்றாம் வீட்டை பாவ கிரகங்களான சனி, செவ்வாய், ராகு, கேது போன்ற கிரகங்கள் பார்த்தால் அல்லது மூன்றாம் வீட்டில் இந்த பாவ கிரகங்கள் இருந்தால் ஜாதகரின் உடன் பிறப்புகளுக்கு பாதிப்பான பலன்களை அது தரும். ஒரு ஜாதகனின் மூன்றாம் வீட்டிற்கு கேந்திர ஸ்தானங்கள் மற்றும் திரிகோண ஸ்தானங்கள், இந்த ஸ்தானங்களிலே பாவ கிரகங்கள் இருந்தால் சகோதர நாசம் ஏற்படும். அதாவது அவருடைய இளைய சகோதரர்களுக்கு பாதிப்பு ஏற்படும். கேந்திரம் என்பது என்னவென்றால் லக்கணத்திலிருந்து 1, 4, 7, 10 ஆகிய வீடுகளை குறிக்கும். இங்கே நாம் மூன்றாம் வீட்டிலிருந்து பார்க்க வேண்டும். மூன்றாம் வீட்டிலிருந்து 1, 4, 7, 10 ஆகிய வீடுகள் 3, 6, 9 மற்றும் 12ஆம் வீடுகளாக இருக்கும். அதுபோல மூன்றாம் வீட்டிலிருந்து திரிகோண வீடுகள் என்று பார்த்தால் அது 3, 7, 11 ஆகிய வீடுகளாகும். ஆகவே இந்த 7 வீடுகளில் பாவ கிரகங்கள் இருந்தால் சகோதரர்களுக்கு பாதிப்பு வரும். ஒரு ஜாதகருடைய ஜென்ம லக்கினத்திற்கு மூன்றாம் வீட்டில் சுபகிரகம் மற்றும் பாபகிரகம் இரண்டும் சேர்ந்து இருப்பதாக வைத்துக்கொண்டால் அவருக்கு கிடைக்கும் பலன்கள் நடுநிலையானதாக இருக்கும். ஒருவருடைய ஜாதகத்தில் மூன்றாம் இடத்து அதிபதியும் அவருடைய ஜென்ம லக்கினத்திற்கு அதிபதியும் இந்த இருவரும் சேர்ந்து லக்கணத்தில் இருந்தால் அவருக்கு பிறகு சகோதரனே பிறக்கப் போவதில்லை. ஒருவருடைய ஜாதகத்தில் சகோதரக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் 6, 8, 12 ஆகிய ஏதாவது ஒரு வீடுகளில் இருந்தால் 6, 8, 12 ஆகிய மூன்று வீடுகளையும் மறைவு ஸ்தானங்கள் என்று சொல்வோம். அப்படிப்பட்ட வீட்டில் செவ்வாய் இருந்தால் அல்லது அந்த செவ்வாய் நீச்சம் பெற்று இருந்தால் செவ்வாய் தசையோ செவ்வாய் புத்தியோ நடக்கும் காலத்தில் உங்களுடைய சகோதரர்களுக்குள் சண்டை ஏற்பட்டு அழிவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. ஒருவருடைய ஜாதகத்தில் மூன்றாம் இடத்து அதிபதியுடன் சூரியன் இருந்தால் அவன் வீரனாக இருப்பான். ஒருவருடைய ஜாதகத்தில் மூன்றாம் இடத்து அதிபதியுடன் சந்திரன் சேர்ந்திருந்தால் அந்த ஜாதகர் தைரியசாலியாக இருப்பார். அதே மூன்றாம் இடத்து அதிபதியுடன் செவ்வாய் சேர்ந்திருந்தால் அவர் மகா துஷ்டன் என பெயர் எடுப்பார். அதுபோல ஒருவருடைய ஜாதகத்தில் மூன்றாம் இடத்ததிபதியுடன் புதன் சேர்ந்திருந்தால் அவர் அமைதியானவராகவும் புத்திசாலியானவராகவும் இருப்பார். அதே போல ஒருவருடைய ஜாதகத்தில் குருவுடன் சேர்ந்து மூன்றாம் இடத்ததிபதி சேர்ந்து இருந்தால் அவர் மிக நல்லவராக இருப்பார். மூன்றாம் இடத்ததிபதி சுக்கிரனுடன் சேர்ந்திருந்தால் அவருக்கு காமம் அதிகமாக இருக்கும். மூன்றாம் இடத்ததிபதியுடன் சனி சேர்ந்து இருந்தால் அவர் நோயில்ல உடல் அமைப்பு கொண்டவராக இருப்பார். அதே மூன்றாம் இடத்ததிபதியுடன் ராகு சேர்ந்திருந்தால் அவருக்கு காதில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கும். பொதுவாக மூன்றாம் இடத்தில் பாவக்கோள்கள் இருந்தால் தொண்டையில் நோய் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். இப்பொழுது மூன்றாம் வீட்டிலே இருக்கும் கிரகங்கள் எப்படி பலன் தரும் என்பதை பார்த்துவிடலாம். ஒருவருடைய ஜாதகத்தில் மூன்றாம் வீட்டில் சூரியன் இருப்பதாக வைத்துக்கொண்டால் அவர் அதிக வீரம் உள்ளவராக இருப்பார். ஏனென்றால் சூரியன் லக்கணத்திற்கு மூன்றில் இருப்பது மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு அமைப்பு. அதே சூரியன் மூன்றாம் வீட்டில் நீச்சம் பெற்றோ அல்லது பாவ கிரகங்களால் சேர்க்கை அல்லது பாவ கிரகங்களுடன் சேர்ந்தோ இருந்தால் அவருடைய இளைய சகோதரருக்கு நல்லது நடக்காது. வளர்பிறை சந்திரன் ஒருவருடைய மூன்றாம் வீட்டில் இருந்தால் அவருடைய தொழிலில் மாற்றம் ஏற்படும். பயணங்கள் அடிக்கடி செய்வது தவிர்க்க முடியாததாக இருக்கும். அவருக்கு அமையும் மனைவியோ அழகானவராக இருப்பார். நல்ல அறிவுள்ளவராகவும் இருப்பார். மனைவி மற்றும் பிள்ளைகளுடன் அதிக நெருக்கமுள்ளவராக இருப்பார். அதே மூன்றாம் வீட்டில் இருக்கும் சந்திரன் தேய்பிறை சந்திரனாக இருந்தால் அவருடைய குணம் குரூரமாக இருக்கும். அவரிடம் மன அமைதி என்பதெல்லாம் இருக்காது. ஒருவருடைய ஜாதகத்தில் மூன்றாம் வீட்டில் செவ்வாய் இருந்தால் அவர் பயணத்தின் போது விபத்துகளை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அவருடைய சகோதரர்களுக்கு கெடு பலன்கள் நடக்கவும் வாய்ப்பு உண்டு. அவருக்கு காதில் பிரச்சனை ஏற்படலாம். அவருடைய மனதில் தற்கொலை எண்ணங்கள் தோன்றலாம். மூன்றாம் வீடு மேஷமாகவோ விருச்சிகமாகவோ மகரமாகவோ இருந்தால் எந்த தீய பலனும் நடக்காது. ஒருவருடைய ஜாதகத்தில் புதன் மூன்றில் இருந்தால் அவர் புத்தி கூர்மை உள்ளவராக இருப்பார். ஆனால் புதன் நீச்சமாகவோ அல்லது பாதிக்கப்பட்டோ இருந்தால் நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகளால் அவர் அவதிப்படலாம். ஒருவருடைய ஜாதகத்தில் குரு மூன்றாம் வீட்டில் இருப்பது மிக மிக நல்லது. நல்ல சகோதரம் அமையும். பாதிப்பு இருந்தால், அதாவது குரு பாதிக்கப்பட்டு அவருக்கு இருந்தால் அவருக்கு நண்பர்கள் குறைவாக இருப்பார்கள். அவருக்கு கிடைக்கும் வாய்ப்புகளை அவரால் பயன்படுத்தி கொள்ள முடியாத நிலை இருக்கும். ஒருவருடைய ஜாதகத்தில் மூன்றாம் வீட்டில் சுக்கிரன் இருந்தால் அவருடைய உடல் வலிமை குறைந்துவிடும். ஆனால் மன வலிமை அதிகமாக இருக்கும். அவருக்கு கலைகளில் நாட்டம் இருக்கும். பொருளாதார ரீதியாக அவர் வெற்றி பெற்று விடுவார். அதே சமயம் சுக்கிரன் பாதிப்பு அடைந்திருந்தால் ஏழ்மை மற்றும் துன்பம் நிறைந்த வாழ்க்கை அவருக்கு அமையும். ஒருவருடைய ஜாதகத்தில் மூன்றாம் வீட்டில் சனி இருந்தால் அவர் வீரம் மிக்கவராகவும் வசதி அதிகம் உள்ளவராகவும் இருப்பார். ஆனால் அவருடைய சகோதரர்களுக்கு அது ஆபத்தை தரும் அமைப்பு. அவருக்கு குரூர எண்ணங்கள் இருக்கும். அரசாங்கத்தால் கௌரவம் அவருக்கு கிடைக்கும். தலைமை பதவி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஒரு பஞ்சாயத்து தலைவராகவோ ஒரு கவுன்சிலராகவோ அல்லது நகராட்சி தலைவராகவோ இருப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். இருந்தாலும் அவருக்கு மனச்சோர்வும் ஏற்படக்கூடும். ஒருவருடைய ஜாதகத்தில் மூன்றாம் வீட்டில் ராகு இருந்தால் அவருக்கு உடன் பிறந்த சகோதரர்களுக்கு இந்த அமைப்பு கெடுதலை தரும் அமைப்பு. பார்ப்பதற்கு மாவீரன் போல அவருடைய தோற்றம் இருக்கும். ஆனால் இவருடைய ஐடியாக்களை மற்றவர்கள் கேலி செய்வார்கள். ஒருவருடைய ஜாதகத்தில் மூன்றாம் வீட்டில் கேது இருந்தால் அவரை கலியுக நாரதர் என்று அழைப்பார்கள். நாரதர் கழகம் நல்லதில் முடியும். வீர தீர சாகசம் செய்பவராக இருப்பார். மன பாதிப்புகள் கொண்டதாகவும் இருப்பார். இதுவரை மூன்றாம் வீட்டில் இருந்த கிரகத்தையும் மூன்றாம் வீட்டை பார்த்த கிரகத்தையும் பார்த்தோம். இதிலிருந்து நாம் ஓரளவு மூன்றாம் வீடால் கிடைக்கும் பலன்களை தெரிந்து கொண்டோம். நன்றி, வணக்கம்.